செவன் டேஸ் செவன் சட்னியில் malli chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. malli chutney அரைக்க என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் ஒரு கட்டு நாட்டு மல்லி எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு இந்த அளவுக்கு சின்ன கீத்த அளவுக்கு தேங்காய், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு தாளிக்கிறது. இப்போ இது எல்லாத்தையும் வணக்கிக்கலாம். சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதே அளவுக்கு கடலைப்பருப்பு கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட இந்த வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா, கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா சோறை வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ இதில் மல்லியை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை போட்டு ரொம்ப வதக்கணும்னு இல்லை, நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா அந்த சூட்டில் போட்டு அப்படியே ரெண்டு பெரட்டு பெரட்டுறேன். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இது நல்லா ஆறுட்டு அப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து நல்லா துருவின மாதிரி அரைச்சிட்டு அப்புறம் தான் நான் அந்த ஆறுன மல்லி இதை சேர்த்திக்க போகிறேன். அதனால் இதை போட்டு துருவிக்க போகிறேன். தேங்காய் போடுறதுனால இந்த அளவுக்கு புளி போட்டுக்கலாம். அப்போ ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்துட்டோம்னா கெடாமல் இருக்கும். இப்போது ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்னி எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளவுதான், malli chutney ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.